கிறிஸ்துவ வாழ்க்கை சுகபோகமானதல்ல. ரோஜா மலர் மெத்தை அல்ல, அது முட்களும் உபத்திரங்களும் நிறைந்தது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று யோவான் 16ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். 2 தீமோத்தேயு 3:12 வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஒரு கூட்டிலிருந்த பட்டாம்பூச்சி வெளியே வர மிகவும் கஷ்டப்பட்டது, துயரப்பட்டது. ஒரு சிறுவன் அதற்கு உதவி செய்ய விரும்பி ஒரு சிறிய பிளேடை எடுத்து பட்டாம்பூச்சி வெளிவராதபடி தடுத்து கொண்டிருந்த நூல்களையெல்லாம் அறுத்தான். ஆனால் வெளிவந்த பட்டுப்பூச்சியால் பறக்க முடியவில்லை. கனத்த சரீரத்துடன் கீழே விழுந்த அந்த பட்டுப்பூச்சி எறும்புகள் இழுத்து சென்றன. அந்த சிறுவனது தகப்பன் சொன்னார், மகனே, இந்த பட்டுப்பூச்சி எவ்வளோக்கு எவ்வளோ பல மணி நேரங்கள் போராடி துன்பப்பட்டு கஷ்டப்படுகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதன் சரீரம் வலிமையுள்ளதாக மாறும், திடமுள்ளதாய் பறக்கும். ஆனால் நீயோ அது அப்படி துன்பப்பட்டு வெற்றி பெற விடாதபடி உதவி செய்வதாக எண்ணி உண்மையில் தீங்கு செய்துவிட்டாய் என்று சொன்னார். ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாமும் துன்பமும் வேதனைகளும் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். ஆகவே கலங்காதீர்கள். துயரங்களே ஆசீர்வாதமான பாக்கிய வாழ்வுக்கு நம்மை உயர்த்தி செல்லும் படிக்கட்டுகளாய் இருக்கிறது.